சிந்தாமணி, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? களைகளால் கஷ்டப்படுகிறாயா? ஆமா, இதோ ஸ்டீல் MH210 power weeder. களைகளை அழித்து வீசி பொன் போன்ற விளைச்சல் வரும் ஒவ்வொரு முறையும். நீ என் வீட்டு ராணி, இது என் வயலின் ராஜா. ஸ்டீல் உபகரணங்கள் கொண்டு வரும் மாற்றங்கள் ஒவ்வொரு முறையும். நீ என் வீட்டு
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். SIR திருத்தத்திற்கு பிறகு தமிழகம் முழுவதும் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. பெயர் விடுபட்டிருந்தால் புதிதாக விண்ணப்பிக்கலாம் என தேர்தல் ஆணையம் தகவல். உலக சுகாதார அமைப்பின் பாரம்பரிய மருத்துவ உச்சி மாநாடு, பிரதமர் narendramodi பங்கேற்பு. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நிறைவடைந்தது. இரு அவைகளும் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைப்பு. மழைக்கால கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வில் முக்கிய பங்காற்றும். மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தகவல். நாடு முழுவதும் துறைமுக பாதுகாப்பு வழிகாட்டு நெறிமுறைகள் கட்டாயம் வலுப்படுத்த வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தல். இந்தியா வந்துள்ள நெதர்லாந்து வெளியுறவு அமைச்சர் டேவிட் வான் வீல் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் சந்திப்பு. இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து ஆலோசனை. கடந்த தசாப்தத்தில் உள்நாட்டு விமான பயணிகளின் எண்ணிக்கை 9% அதிகரிப்பு. மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் தகவல்.
தடை செய்யப்பட்ட பிட்புல், ராட்வீலர் நாய்களை வாங்கி வளர்க்க தடை. மீறினால் நாளை முதல் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானம். போராட்டத்தில் ஈடுபட்டு கைதான செவிலியரை விடுவிக்க வேண்டும். தேர்தலின் போது அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான கடைசி 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி தொடரை வெல்லும் முனைப்பில் களமிறங்குகிறது இந்தியா. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நிறைவடைந்த நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியலை இன்று தேர்தல் ஆணையம் வெளியிடுகிறது. தமிழகம், புதுச்சேரி உட்பட 12 மாநிலங்களில் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் SIR பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த 4ஆம் தேதி இந்த பணிகள் நிறைவடைவதாக இருந்தது. தகுதியான வாக்காளர்கள் விடுபட்டுவிடக் கூடாது என்பதற்காக கணக்கீட்டு படிவம் பெறுவதற்கான அவகாசம் இருமுறை நீட்டிக்கப்பட்டு கடந்த 14ஆம் தேதி வரை படிவங்கள் பெறப்பட்டன. இதன்படி தயாரிக்கப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் இன்று மாலை வெளியிடுகிறார். அதைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையம், தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி, மாநகராட்சிகள், மாவட்ட ஆட்சியரக இணையதளங்களில் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவிட்டு பொதுமக்கள் பார்வையிடலாம். இதில் ஆட்சேபனைகள் இருந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் ஜனவரி 18ஆம் தேதி வரை தெரிவிக்கலாம். இடம் மாறியவர்கள் படிவம் 8ஐயும் புதிதாக சேருபவர்கள் படிவம் 6ஐயும் பூர்த்தி செய்து ஆவணங்களுடன் வழங்கி வாக்காளர் பட்டியலில் ஜனவரி 18ஆம் தேதி வரையில் இணைந்து கொள்ளலாம். இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி 17ஆம் தேதி வெளியிடப்படும். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெற்றது. இதையடுத்து இரு அவைகளும் மறு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த 1ஆம் தேதி தொடங்கியது. கூட்டத்தொடரின் முதல் 2 நாட்கள் அமளியில் முடிந்தாலும் 3ஆம் தேதி முதல் ஆக்கப்பூர்வமாக நிகழ்வுகள் நடைபெற்றன. வந்தே மாதரம், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், டெல்லி காற்று மாசு, திருப்பரங்குன்றம் விவகாரம் ஆகியவை குறித்தும் காரசார விவாதங்கள் நடைபெற்றன. இதிலும் முக்கிய மசோதாவான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை விக்சித் பாரத் ரோஜ்கர் மற்றும் அஜீவிகா மிஷன், அதாவது VB-G RAM G திட்டம் என மாற்றி நாடாளுமன்றத்தில் நேற்று மசோதா நிறைவேறியது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. மேலும் நிலையான அணுசக்தி பயன்பாடு மற்றும் முன்னேற்றம் குறித்த சாந்தி மசோதாவும் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது.
இந்த நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெற்றதுடன் மக்களவை காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்துள்ளார்.
सभा की कार्रवाई अनिश्चित काल के लिए स्थगित की जाती है।
மக்களவை கூடியதும் வந்தே மாதரம் பாடல் இசைக்கப்பட்ட பிறகு அவை ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்காற்றும் என மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் என குறிப்பிட்டார்.
ये 2025 का विंटर सेशन देश के लिए बहुत प्रोडक्टिव सेशन रहा है। narendramodi जी का रिफॉर्म्स एक्सप्रेस बहुत तेजी से आगे बढ़ा है और उसको आगे ले जाने में ये शीतकालीन सत्र बहुत बड़ा काम किया है। कोई लोग शायद अंदाजा नहीं होगा, जो बिल्स पास किए गए हैं इस सत्र में, ये करोड़ों लोगों का जिंदगी सुधारने के लिए और भारत को विकसित राष्ट्र बनाने के लिए बहुत बड़ा काम आने वाला है।
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் மிகவும் ஆக்கப்பூர்வமான முறையில் அமைந்ததாக தெரிவித்த அவர், தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பாக தனியாக விவாதம் நடத்தப்பட்டது இதுவே முதல் முறை என்றும் கூறினார். காங்கிரஸ் கட்சியினரின் அமளி காரணமாக தில்லி காற்று மாசுபாடு குறித்த விவாதம் நடைபெறவில்லை என்றும் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். கோவா விடுதலை நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இது 1961 இந்திய ஆயுத படைகள் ஆபரேஷன் விஜய் நடவடிக்கை மூலம் சுமார் 450 ஆண்டுகால போர்த்துகீசிய ஆட்சியில் இருந்து கோவாவை விடுவித்ததை நினைவு கூர்கிறது. இந்த நாள் கோவாவின் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் விடுதலை போராட்ட வீரர்களின் தியாகங்களை போற்றும் முக்கிய தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கோவா விடுதலை நாளில் காலனி ஆட்சியில் இருந்து கோவாவை விடுவிக்க அயராது போராடிய வீரர்களை தேசம் நன்றியுடன் நினைவு கூர்வதாக தெரிவித்துள்ளார். நமது சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் ஆயுதப்படைகளுக்கும் அவர்களின் அசைக்க முடியாத உறுதிக்கும் தளராத அர்ப்பணிப்பிற்கும் வணக்கம் செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ள குடியரசுத் தலைவர், கோவா மக்களுக்கு ஒரு பிரகாசமான மற்றும் வளமான எதிர்காலம் அமைய வாழ்த்துகிறேன் என்று கூறியுள்ளார்.
பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள செய்தியில், கோவா விடுதலை நாள் நமது தேசிய பயணத்தில் ஒரு முக்கிய அத்தியாயத்தை நமக்கு நினைவூட்டுவதாக கூறியுள்ளார். அநீதியை ஏற்க மறுத்து துணிச்சலுடனும் உறுதியுடனும் சுதந்திரத்திற்காக போராடியவர்களின் அசைக்க முடியாத மன உறுதியை நினைவு கூர்வதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், கோவாவின் அனைத்து துறை வளர்ச்சிக்கும் நாம் பாடுபடும் வேளையில் அவர்களின் தியாகங்கள் தொடர்ந்து நமக்கு உத்வேகம் அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கோவா மக்களுக்கு தனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவு ஒன்றில் தேசபக்தர்கள் செய்த பெரும் தியாகங்களை அவர் நினைவு கூர்ந்தார். 1961ஆம் ஆண்டு வரை இந்தியர்கள் கோவாவுக்கு செல்ல அனுமதி பெற வேண்டியிருந்தது என்பதை இன்றைய தலைமுறை அறிந்திருக்காது என்றும், அந்த தேச பக்தர்களின் பெரும் தியாகங்களால் தான் கோவா இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாறியது என்றும் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வரும் உலக சுகாதார அமைப்பின் பாரம்பரிய மருத்துவ உச்சி மாநாட்டின் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்றுள்ளார். இந்நிகழ்ச்சியில் ஆயுஷ் துறைக்கான ஒரு முதன்மை டிஜிட்டல் இணையதளமாகிய மை ஆயுஷ் ஒருங்கிணைந்த சேவைகள் போர்ட்டல் உட்பட பல முக்கிய ஆயுஷ் முன்னெடுப்புகளை தொடங்கி வைத்தார். ஆயுஷ் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளின் தரத்திற்கான உலகளாவிய அளவுகோலாக கருதப்படும் ஆயுஷ் முத்திரையையும் அவர் வெளியிடுகிறார். அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள், பேரணி உள்ளிட்டவற்றுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை ஜனவரி 5ஆம் தேதிக்குள் வெளியிட தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை தொடர்ந்து ரோட் ஷோ உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளுடன் வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்குகளை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ரோட் ஷோ உள்ளிட்ட அரசியல் கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க கோரி தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டது. இதன்படி தமிழ்நாடு அரசு சார்பில் வரைவு வழிகாட்டு நெறிமுறைகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் இந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அரசியல் கட்சிகளின் ஆலோசனைகளை பரிசீலித்து விரைவில் இறுதி வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட வேண்டும். அரசியல் கூட்டங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை ஜனவரி 5ஆம் தேதிக்குள் அரசிதழில் வெளியிட வேண்டும். அரசு வெளியிடும் வழிகாட்டு நெறிமுறைகளில் ஆட்சேபனை இருந்தால் அவற்றை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்யலாம் என்று தெரிவித்தனர். சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தடை செய்யப்பட்ட நாய் இனங்களை வளர்த்தால் நாளை முதல் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிப்பதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி நாளை முதல் அபாயகரமான தடை செய்யப்பட்ட பிட்புல், ராட்வீலர் நாய்களை வளர்த்தால் அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வளர்ப்பு பிராணிகளுக்கு உரிமையாளர்கள் கட்டாயம் உரிமம் பெற்றிருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் தமிழ் மக்களினுடைய வளர்ச்சிக்கு இருமொழிக் கொள்கை மிகவும் அவசியமாக இருக்கிறது.
திமுகவின் ஆட்சி காலத்தில் கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கிறது தமிழ்நாட்டில். எதெல்லாம் வளர்ச்சி என்றால், கொள்ளையடிப்பவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள், ஊழல் செய்பவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள்.
எங்களுடைய தமிழக வெற்றி கழகம், எங்களுடைய தலைவர் இந்த மன்னராட்சி, குடும்ப ஆட்சி இதையெல்லாம் ஒழித்து.
31.55 லட்சம் கோடிகள் வந்து தமிழகத்தோட ஜிடிபி இருக்கும், ஜிஎஸ்டிபி இருக்கும் நாங்கள். ஆனால் 31.15 லட்சம் கோடிகள் தான் ரிவைஸ்டு ஜிடிபியாக சொன்னாங்க. ஒரு 40,000 கோடி நடுவில் பக்கத்தில் காணும் போது காணாமல் போயிடுச்சு.
இப்போ உலகளவில் படம் போடுறான் ட்ரம்ப்பு, ஜின்பிங், மோடி. உலகின் முதல் 3 நாடுகளில் பொருளாதார சக்தி மிக்க நாடுகளில் இந்தியா இருக்குன்னு IMF போடுறாங்க, உலக ஆராய்ச்சியாளர்கள் போடுறாங்க.
தமிழ்நாட்டில் பாசிச பாஜக ஒழிக, அங்க டெல்லிக்கு போனா பாஜக எங்கள் ஸ்வீட் எனிமீஸ்.
சிந்தாமணி, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? களைகளால் கஷ்டப்படுகிறாயா? ஆமா. இதோ ஸ்டீல் MH210 power weeder. களைகளை அழித்து வீசி பொன் போன்ற விளைச்சல் வரும் ஒவ்வொரு முறையும். நீ என் வீட்டு ராணி, இது என் வயலின் ராஜா. ஸ்டீல் உபகரணங்கள் கொண்டு வரும் மாற்றங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. நாடு முழுவதும் உள்ள துறைமுகங்களின் பாதுகாப்பு வழிகாட்டு நெறிமுறைகளை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற துறைமுகங்களின் பாதுகாப்பு அமைப்பின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், துறைமுகங்களில் பாதுகாப்பு அம்சங்களை தீவிரப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கடல் மார்க்கமாக உருவாகும் சவால்களை முறியடிக்க ஏதுவாகவும் பாதுகாப்பை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அமித்ஷா கேட்டுக் கொண்டார். குறிப்பாக டிஜிட்டல் அச்சுறுத்தல்களை முறியடிக்க ஏதுவாக தகவல் தொழில்நுட்ப உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்தியா வந்துள்ள நெதர்லாந்து வெளியுறவு அமைச்சர் டேவிட் வான் வீல் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்போது பேசிய ஜெய்சங்கர், நெதர்லாந்துடனான இந்தியாவின் நட்புறவு மிகச் சிறப்பாக உள்ளதாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இவ்விரு நாடுகளின் பங்களிப்பு முக்கிய காரணியாக திகழ்வதாகவும் குறிப்பிட்டார். வேளாண்மை, சுகாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் வலுவான ஒத்துழைப்பை கொண்டிருப்பதாகவும் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
கடந்த தசாப்தத்தில் உள்நாட்டு விமான பயணிகளின் எண்ணிக்கை 9% அதிகரித்து சாதனை படைத்திருப்பதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை செயலாளர் சமீர்குமார் சின்ஹா கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், சரக்கு விமான போக்குவரத்து 2.9% அதிகரித்திருப்பதாகவும் உலகின் மிகப்பெரிய உள்நாட்டு விமான போக்குவரத்தை கொண்ட நாடுகளில் ஒன்றாக இந்தியா திகழ்வதாகவும் தெரிவித்தார். கடந்த 2014ஆம் ஆண்டு 395ஆக இருந்த பயணிகள் விமானங்களின் எண்ணிக்கை தற்போது 845ஆக இருமடங்கிற்கும் மேல் அதிகரித்திருப்பதாகவும் சமீர்குமார் சின்ஹா குறிப்பிட்டார். தேசிய ஃபேஷன் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கான நுழைவுத் தேர்வு விண்ணப்ப கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2026-27 ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கைக்கு பொது OBC NCL மற்றும் ஓபன் EWS பிரிவினருக்கான விண்ணப்ப கட்டணம் 3000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது என்று ஜவுளித்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேபோல் SC ST மற்றும் மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கான விண்ணப்ப கட்டணம் 1500 ரூபாயிலிருந்து 500 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் நுழைவுத் தேர்வுக்கான விண்ணப்ப படிவ பூர்த்தி செயல்முறை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அது ஜனவரி 6ஆம் தேதி முடிவடையும். இந்த தேர்வு நாடு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட நகரங்களில் பிப்ரவரி 8ஆம் தேதி நடத்தப்படும். பாஜகவின் புதிய தேசிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள நிதின் நபீனை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். புதுதில்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் வரும் 22ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோவின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து வரும் 22ஆம் தேதி காலை 10 மணிக்கு தலைமைச் செயலகம் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். பாதுகாப்பான கட்டுமானம் குறித்த புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் அனைத்து கட்டுமான பொருட்கள், தோண்டப்பட்ட மண், கட்டடம் மற்றும் இடிபாட்டு கழிவுகள் உள்ளிட்ட அனைத்தையும் கட்டுமான பணிகள் நடைபெறும் வளாகத்திற்குள் மட்டுமே சேமிக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பொதுச்சாலைகள், நடைபாதைகள், சாலை ஓரங்களில் கொட்டுவதோ அல்லது குவிப்பதோ முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. மீறுபவர்கள் மீது வழிகாட்டு நெறிமுறைகளின்படி அபராதம் விதித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. 25,000 ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒப்பந்த செவிலியருக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் பணி நிரந்தரம் வழங்கப்படும் என மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், செவிலியர்களை புறக்கணிக்கும் நோக்கம் அரசுக்கு இல்லை என பேசினார். இதுவரை 3783 பேருக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர், இன்னும் 8322 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவித்தார். காலி பணியிடங்கள் உருவாகும் போதுதான் செவிலியருக்கான இடங்களை நிரப்ப முடியும் என்ற அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சீனியாரிட்டி அடிப்படையில் செவிலியருக்கு பணி நிரந்தரம் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். போராட்டம் நடத்துவது ஜனநாயக உரிமை என்ற அமைச்சர், அதே நேரத்தில் துறை சார்பில் பணி ஆணை வாங்கும் போது செவிலியர் விதிமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இப்போ அவங்களோட கோரிக்கையும் நியாயமானது. நாங்கள் வந்து ரொம்ப நாளாக இருக்கிறோம், எங்களை நிரந்தரப்படுத்தணுன்றாங்க. இப்போ அவங்களே இந்த கொடுக்கும்போதே அவங்களுக்கான இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே காலி பணியிடம் உருவாகிற போது தான் அவங்களுக்கு இந்த வேலை கிடைக்குன்னு சொல்லியிருக்கு. இப்போ அவங்க குற்றம் சாட்டுறது ஏதாவது காலி பணியிடம் இருந்து எங்களை நீங்கள் நிரந்தரப்படுத்தலைன்னு சொன்னால் தவறு. உடனடியாக துறையில் உத்தரவிட்டு அன்றைக்கே பண்ண சொல்லிடுவோம். காலி பணியிடங்களே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சுருக்கிறோம். இப்போவுமே 169 காலியாக இருந்தது, 169க்கு ஆர்டர் ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் போராட்டங்கள் நடத்துறதை வந்து ஜனநாயக உரிமை, அதில் வந்து தப்பு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இங்கே துறையில் வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் ஆகும்போது வாங்கின உத்தரவுகள் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த அந்த விதிமுறைகளையும் அவங்க தெரிஞ்சுக்கணும் வந்து பண்ணிக்கிறதுங்கிறது நல்லது.
செவிலியர் நேரில் வந்தால் பேசுவதற்கு அரசு தயாராக உள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். போராட்டத்தில் ஈடுபட்டு கைதான செவிலியரை விடுவிக்க வேண்டும் என்றும், தேர்தலின் போது அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி கடந்த 4.5 ஆண்டுகளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் செவிலியரை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசை வலியுறுத்துவதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மத்திய அரசினால் தொழில் முனைவோராக மாறியுள்ள மகளிருடன் இணைந்து தொழில் முனைவோராக மாறும் நோக்கில் சேலத்தில் பெரியார் பல்கலைக்கழக மாணவ மாணவியர் நடத்திய வணிக கண்காட்சி பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது. இதுகுறித்து ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்கிறார் திருவள்ளுவர். உயரிய சிந்தனைகளே வாழ்க்கையின் உயர்வுக்கு காரணமாக இருக்கிறது. இதனை மையப்படுத்தி மத்திய அரசு உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவியர் தொடங்கி கூடுதல் வருவாயை எதிர்நோக்கி காத்திருக்கும் இல்லத்தரசிகள் வரை அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து அவர்களின் எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றிடும் வகையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பெரியார் பல்கலைக்கழக மேலாண்மைத்துறை மாணவ மாணவியர் இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தில் பயிற்சி பெற்று தொழில் முனைவோராக மாறியிருக்கும் மகளிருடன் இணைந்து வணிக கண்காட்சியை நடத்தினர். இந்த கண்காட்சியை பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாக குழு உறுப்பினர் பேராசிரியர் சுப்பிரமணி தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் மத்திய அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தொழில் பயிற்சி முடித்து தற்போது மதிப்புமிகு தொழில் முனைவோராக மாறியுள்ள மகளிர் தங்களது உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தி இருந்தனர். பல வடிவங்களில் வண்ணங்களில் உருவாக்கப்பட்டுள்ள சணல் பைகள், வீட்டுக்கு தேவையான அடிப்படை பொருட்கள் என பல்வேறு விற்பனை அரங்குகளை மகளிர் அமைத்திருந்தனர். இதேபோன்று சேலத்தில் மிக முக்கிய உணவுப் பொருட்கள் அடங்கிய விற்பனை அரங்கம், மேலாண்மை கல்வி சார்ந்த விற்பனை அரங்குகளை மாணவ மாணவியர் அமைத்திருந்தனர். தங்களின் பெற்றோரின் வயதுக்கு இணையான அனுபவம் மிக்க மூத்தவர்களுடன் இணைந்து வணிக கண்காட்சி நடத்தியது மகிழ்ச்சி அளிப்பதாக மாணவியர் தெரிவித்தனர்.
எங்களோட அம்மா அப்பா மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறவங்களும் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே நாங்கள் ஸ்ட்ராட்டஜி மூலியமாகவும் அவங்க எப்படி அவங்க வந்து ஒரு அமௌண்ட் விற்கிறாங்க வாங்குறாங்க அப்படிங்கிற கன்சியூமர் பற்றி நாங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஃப்யூச்சரில் வந்து எங்களோட எல்லாத்தோட ஐடியாவுமே வந்து ஒரு ஆண்டர்பனர் ஆகும் தான். இந்த பிஸ்னஸ் எக்ஸ்போ எங்கள் ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக ஒரு கைடன்ஸாக இருக்கும்.
தொழில் முனைவோர் பயிற்சி மட்டுமன்றி உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கும் நாடு முழுவதும் நடைபெறும் வணிக கண்காட்சிகளுக்கு அரசின் செலவில் சென்று அரங்கம் அமைத்து பொருட்களை விற்பனை செய்வதற்கும் இந்திய தொழில் முனைவோர் நிறுவனம் மகளிருக்கு உதவி வருகிறது. மத்திய அரசின் தொடர் உதவியால் மதிப்புமிகு தொழில் முனைவோராக மாறியிருப்பதாக மகளிர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நான் ஹவுஸ் ஒய்ஃப்லேருந்து ஒரு தொழில் முனைவராக மாறி இருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து என்னுடைய செலவுகள் மட்டும் இல்லாமல் நானே என்னுடைய குடும்ப செலவுகளையும் பார்த்துக்கிற அளவுக்கு நான் வந்து மாறி இருக்கேன்.
கிஃப்ட் பேக்ஸ் எல்லாம் இப்போது ஜூட்டில் பண்ணிகிட்ருக்கோம். எக்ஸ்போக்கு எல்லா மாவட்டத்துக்கும் எல்லா இடத்துக்கும் பஞ்சாப்க்கு கூட கவர்மெண்ட்டு நல்லா சப்போர்ட்டில் அனுப்புனாங்க. அதில் எங்களுக்கு ஒரு அனுபவம் வந்தது.
நாளைய தொழில் முனைவோராக மாற இருக்கும் இளைஞர்களுடன் இணைந்து கண்காட்சியில் பங்கேற்றதால் தற்போதைய தலைமுறையினரின் ரசனை, அவர்கள் எந்த விதமான பொருட்களை விரும்புகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு மகளிர் தொழில் முனைவோருக்கு கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தமிழர் வழிபாட்டு உரிமைகளை மீட்டெடுக்க தடைகளை தகர்த்தெறிந்து தொடர்ந்து போராடுவோம் என தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பரங்குன்ற விவகாரத்தில் உயர்நீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக திமுக அரசு அதை செயல்படுத்த மறுத்ததை கண்டித்து மதுரை நரிமேடு பகுதியைச் சேர்ந்த பூர்ணச்சந்திரன் என்பவர் உயிரை மாய்த்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசின் மதவெறியால் தீபத்தூணிற்கு பதிலாக தீப்பிடித்து எரியும் தமிழர்கள் என அவர் கண்டனத்தை பதிவிட்டுள்ளார். தமிழர் வழிபாட்டு உரிமைகளை மீட்டெடுக்க தடைகளை தகர்த்தெறிந்து தொடர்ந்து போராடுவோம் என கூறியுள்ளார். எந்த ஒரு துயரத்திற்கும் தற்கொலை என்பது என்றைக்குமே தீர்வாகாது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற போராட்டத்தில் இளைஞர் உயிரிழந்த விவகாரத்திற்கு முதலமைச்சர் கட்டாயம் பதிலளிக்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருப்பரங்குன்றம் விவகாரம் மத பிரச்சினை அல்ல, அது ஈகோ பிரச்சினை என்று தெரிவித்தார். மகாத்மா காந்தி ஊழல் அற்றவர் என்று கூறிய அவர், இந்த வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஊழல் நடந்தது தமிழ்நாட்டில்தான் என்றும் குற்றம் சாட்டினார். அனைத்து திட்டங்களுக்கும் கருணாநிதி பெயரை வைப்பதற்கு பதிலாக சுதந்திர போராட்ட வீரர்களின் பெயர்களை சூட்ட வேண்டும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தினார்.
அப்புறம் மகாத்மா காந்தி பேருக்கு எதுக்கு எதிர்த்து போராடுறாங்க? மகாத்மா காந்தி பேருக்கு சொல்லி ஏன் சொல்லல? அப்புறம் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு ஏன் சொன்னீங்க? கருணாநிதி பேர் எல்லாத்துலயும் வச்சாச்சு, பாடத்துல வச்சாச்சு, அரிசிக்கு வச்சாச்சு, லைப்ரரிக்கு வச்சாச்சு, பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சாச்சு, சைக்கிள் ஸ்டாண்டுக்கு வச்சாச்சு, எல்லா ஸ்டாண்டுக்கும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன திருப்பி? அல்ல, அவர் மாத்திரம் தான் முதலமைச்சரா இருந்தாரா? அவர் பேர் வைக்கணும்னா அப்புறம் காமராஜர்ல ஆரம்பிச்சு, பக்தவச்சலத்துல இருந்து ஆரம்பிச்சு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்து ஆரம்பிச்சு புரட்சி தலைவி வரைக்கும் எல்லார் பேரையும் தான் கேட்கணும். சுதந்திர போராட்ட வீரர் இது இந்த அரசாங்கத்துல நான் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அன்பழகன் பேரை பாலத்துல வச்சாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே வேலு நாச்சியார் பேரை வச்சாச்சு. இதெல்லாம் ஒரு டிராமா அரசுங்க.
சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சிந்தாமணி, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? களைகளால் கஷ்டப்படுகிறாயா? ஆமா. இதோ ஸ்டீல் MH210 power weeder. களைகளை அழித்து வீசி பொன் போன்ற விளைச்சல் வரும் ஒவ்வொரு முறையும். நீ என் வீட்டு ராணி, இது என் வயலின் ராஜா. ஸ்டீல் உபகரணங்கள் கொண்டு வரும் மாற்றங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக நீலகிரி மாவட்டம் உதகையில் சாக்லேட் திருவிழா தொடங்கியது. இதில் ஒரு கிலோ 60 ரூபாய் முதல் 10,000 வரையிலான 160 வகையான சாக்லேட்டுகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
ஹோம்மேட் சாக்லேட் என்றாலே அனைவரின் நினைவிற்கு வருவது உதகைதான். அதற்கான இதமான காலநிலையும் இங்கு நிலவுவதால் தமிழகம் மற்றும் கேரள மாநிலங்களில் சாகுபடி செய்யப்படும் கொக்கோ பழங்களில் இருந்து சேகரிக்கப்படும் கொக்கோ விதைகள் வரவழைக்கப்பட்டு அரைத்து அவற்றுடன் கொக்கோ பட்டர் மற்றும் கரும்பு சர்க்கரை சேர்த்து ஹோம்மேட் சாக்லேட் தயாரிக்கப்படுகிறது. இந்த சாக்லேட்டுகளை சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி உள்ளூர் மக்களும் அதிகம் விரும்பி வாங்கி செல்கின்றனர். இந்த நிலையில் உதகையில் சாக்லேட் தயாரிப்பாளர்கள் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் சாக்லேட் திருவிழா நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக 15 நாள் சாக்லேட் திருவிழா இன்று தொடங்கியது.
ஸோ இந்த வருஷம் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா அறுசுவை, அதாவது நீலகிரியில் இருக்க மெயின் இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி அறுசுவையை வந்து சாக்லேட்ஸில் எப்படி கிரியேட் பண்ணலான்ற ஒரு தீமில் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
யூஸ் பண்ணுற மெயின் இன்க்ரீடியன்ட் வச்சு இந்த அறுசுவை எப்படி கிரியேட் பண்ணலாங்கிற மாதிரி கான்செப்ட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா wild honey for sweetness, black pepper வந்து ஒரு ஸ்பைசினஸ்க்காக கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்புறம் சார்னஸ்க்காக அம்லா யூஸ் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் பெரிஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். பண்ண எல்லா இன்க்ரீடியண்ட்டும் very rich in vitamins, minerals and protein, easily digestive, அந்த மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஓரியன்டாக இது செலக்ட் பண்ணியிருக்கோம்.
டார்க், மில்க், ஒயிட் என 3 ரகங்களில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை உள்ளிட்ட பொருட்களை கொண்டு 150 வகையான ஹோம்மேட் சாக்லேட்டுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டின் சிறப்பம்சமாக சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் தேன், தேயிலை, மிளகு, காளான் உள்ளிட்ட நீலகிரியில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு ஆகிய அறுசுவைகளில் தயாரிக்கப்பட்ட சாக்லேட் வகைகள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது.
இங்கே நீலகிரிஸில் டிசம்பர் மந்த்து சாக்லேட் ஃபெஸ்டிவல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸ்பைசஸ் யூஸ் பண்ணி சாக்லேட்ஸ் பில்ட் பண்ணியிருக்காங்க, பிளெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு எஸ்பெஷலி மஷ்ரூம், ஹனி, பெப்பர், நீலகிரிஸில் விளையக்கூடிய எல்லா திங்ஸையும் வச்சு நமக்காக சாக்லேட்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வாங்க, சாக்லேட்டை டேஸ்ட் பண்ணிட்டு கிளைமேட் என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
மேலும் 210 கிலோ சாக்லேட்டை கொண்டு நீலகிரி மலை போன்ற வடிவம் அமைக்கப்பட்டிருந்தது. ரூபாய் 60 முதல் 10,000 வரை விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள பல வகையான சாக்லேட்டுகளை சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி உள்ளூர்வாசிகளும் ஆர்வத்துடன் வாங்கிச் செல்கின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.